ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் விலையேறப்பெற்ற பரிசுத்தமுள்ள நாமத்தில் என் அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலையில் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்த நாளை கர்த்தர் உங்களுக்கு ஆசீர்வாதமாக்கி தருவார். என்ன செய்வது, எப்படி செல்வது என்று தெரியாத சூழ்நிலைமையில் கர்த்தர் உங்களை நடத்துகிறதை காண்பீர்கள். அப்படிப்பட்ட நல்ல நாளாய் இந்த நாள் உங்களுக்கு மாறட்டும். ஸ்காட்லாந்து தேசத்தை சார்ந்த அலெக்ஸ் 12 வயது தான். அவனால் அவன் உபாத்தியார்களுக்கும் டியூஷன் டீச்சர்ஸ் அவங்க அம்மா அப்பாவுக்கு ரொம்ப தொந்தரவாக இருந்தான். பயங்கர குறும்புத்தனம். 18வது வயதுக்குள் பல முறை அவன் சிறைச்சாலை போனான். அடி படி பிரச்சனை. 18வது வயதில் ஒரு முறை ஜெயிலிருந்து வந்தபோது அவன் தீர்மானித்தான், இனி எனக்கு வீட்டுக்கு போக மனதில்லை, நான் வெளிநாடு செல்ல விரும்புகிறேன் என்று நேரடியாக துறைமுக பட்டணத்துக்கு போனான். அங்கே போய் கப்பலில் ஒரு வேலை கேட்டான். உதவியாளராக நியமித்தார்கள். தூர பிரயாணம் போய் கொண்டு வந்த கப்பல். கொஞ்ச நாட்கள், சில நாட்களுக்குள்ளாக கப்பலில் யார்ட்டையும் அண்டர்ஸ்டாண்டிங் இல்லை. முறுமுறுப்பு, சண்டை, சச்சரவு, கோபம், எரிச்சல், பிரச்சனை ஆகிப்போச்சு. கடைசியாக இது கேப்டன் வரைக்கும் போயிடுச்சு. கேப்டனுக்கு அவனுக்கு பிரச்சனையாகி பெரிய தலைவலியாக மாறிடுச்சு. குறிப்பிட்ட நாட்கள் அவர்கள் ஒரு தீவை கண்டார்கள். சற்று அந்த தீவின் பகுதியிலே ஒதுங்கும் போது இவன் மூர்க்கமாய் சொன்னான், இந்த கப்பல் வாழ்க்கை எனக்கு வெறுத்து போச்சு, எனக்கு வேண்டாம், என்னை ஒரு தீவில் இறக்கி விட்டுருங்க, ஒரு போட் அனுப்பி என்னை விடுங்க, என் திங்ஸ் எல்லாம் எடுத்து என்னை அனுப்புங்கன்னு சொல்லி கம்பீரமாக சத்தம் போட்டான். எவ்வளவோ எல்லாரும் வேண்டாம்ப்பா, இது தனிமை, யாரும் இருக்க மாட்டாங்க, மாட்டிக்கொள்வாய் என்று சொன்னார்கள். இல்லை பரவாயில்ல, எனக்கு வாழ்க்கையில் யாருமே இல்லை, போதும், என்னை வெறுத்துட்டேன், இறக்கி விடுங்கண்ணா. இவருடைய உடைமைகள் எல்லாம் இறக்கப்பட்டது. ஒரு போட்டில் சைடில் கொண்டு விட்டாங்க. போட்டையே பார்த்துக்கிட்டு இருந்தான். போட்டு திரும்பி வரல, போயிடுச்சு, கப்பலும் போயிடுச்சு. கொஞ்ச நேரத்தில் பயம் ஆளுகை செய்ய ஆரம்பித்தது. சுற்றுமுற்றும் பார்த்தா துஷ்ட மிருகங்கள் இருக்கலாம், மனித சஞ்சாரமே இல்லை. ஆனால் நல்ல செழிப்பான ஒரு தீவு தான். கடைசியாக வேறு வழி இல்லை, மாட்டிக்கொண்டான். ஒரு பாறையினுடைய அடிப்பகுதி ஒரு குகை போன்றிருந்து தெரிந்து கொண்டான். பழங்களை சாப்பிட்டான், காய்களை சாப்பிட்டான். இப்படி நாட்கள் உருண்டோடிட்டு பல நாட்கள், பல வாரங்கள், பல மாதங்கள் ஆயிற்று. பல மாதங்கள் ஆயிற்று. அவனுக்கு எப்பமாவது கப்பல் வரும் என்று எதிர்பார்த்தான். அந்த பக்கத்தில் கப்பல் வருகிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்படி அவன் மாட்டிக்கொண்டான். ஒன்றும் செய்ய முடியலை, என்ன செய்யலான்னு தெரியல. கோபத்தினால, வெறுப்புனால அப்படி செஞ்சுட்டான். நான் சிலருக்கு ஆலோசனை கொடுக்கும்போது நான் சொல்லுவேன், சந்தோஷமாக இருக்கும் போதும் துக்கமாக இருக்கும் போதும் முடிவு செய்யாதிருங்கள். அந்த முடிவு நல் முடிவாக இருக்காது, அந்த முடிவு ஆசீர்வாதமாக இருக்காது. துக்கத்தோடும் சந்தோஷத்தோடும் இருக்கும்போது நாம் முடிவு செய்வது நல்ல பழக்கம் அல்ல.
என்னை கவனிக்க நான் அன்போடு கேட்கிறேன். ஆண்டவர் நல்லவர். முடிவெடுத்தான், மாட்டிக்கொண்டான். அவனுக்கு ஒன்றுமே செய்ய முடியல. திடீரென்று ஒரு நாள் தன்னுடைய பெரிய பெட்டியை அவன் புரட்டி கொண்டிருந்த போது உள்ளத்தில் உள்ள ஒரு புக்கை பார்த்தான். பார்ப்பது ஹோலி பைபிள்னு போட்டுருந்துச்சு. இது அவனுடைய பைபிள் அல்ல. எப்படியோ இவனை இறக்கும் போது யாரோ என்ன செய்தார்களோ தெரியாது, ஒரு பைபிளை அவன் பெட்டிக்குள் போட்டு விட்டார்கள். இவன் வேற வழி இல்லை, அதை வாசித்தான். வாசித்த போது அவன் கண்களில் அன்றைக்குப்பட்ட வார்த்தை என்னவென்றால், சங்கீதம் 107 4 5 6 7. அவர்கள் தாபரிக்கும் ஊரை காணாமல் வனாந்தரத்தில் அவாந்தர வழியாய் பசியாகவும் தாகமாகவும் ஆத்துமா தோய்ந்ததாகவும் அலைந்து திரிந்தார்கள். தங்கள் ஆபத்திலே கர்த்தர் நோக்கி கூப்பிட்டார்கள், அவர்கள் இக்கட்டிலிருந்து அவர்களை விடுவித்தார். தாபரிக்கும் ஊரை போய் சேர அவர்களை செவ்வையான வழியிலே நடத்தினார். இந்த வார்த்தை கர்த்தர் அவனோடு நேரடியாய் பேசுறது போல இருந்தது. நேரடியாய் பேசுறது போல இருந்தது. என்ன போட்டிருக்கு பார்த்தீங்களா? பசி, தாகம், ஆத்தும தொய்வு, தாபரிக்கும் ஊனை காராமல் வனாந்தரத்தில் அவாந்தர வழி, கர்த்தர் நோக்கி கூப்பிட்டார்கள், இக்கட்டிலிருந்து விடுதலையாக்கினார். தாபரிக்கும் ஊருக்கு போய் சேர அவர்களை செவ்வையான வழியில நடத்தினார். ரொம்ப ஜெபம் பண்ண தெரியாது, பாறையில முழங்கால் போட்டு ஜெபம் பண்ண ஆரம்பித்தான். இவன் வாழ்க்கை மாறியது. மூர்க்க குணங்கள் மாறிட்டு எளிய சுவாபம் உள்ளவனாய் அலெக்ஸ் மாறிவிட்டான். இந்த தீவு அது வரைக்கும் ஆபத்தா தெரிந்த தீவு அழகாய் தெரிந்தது. இதுவரைக்கும் பார்க்காத நல்ல பழங்களை பார்க்க ஆரம்பித்தான், நல்ல கொட்டைகளை பார்க்க ஆரம்பித்தான், சாப்பிட்டான், ஆரோக்கியம் அடைந்தான். நல்ல ஜெபம் பண்ணுவதிலும் வேத வாசிப்பதிலும் நாட்களை செலவு செய்ய ஆரம்பித்தான். சொந்த நாடோ ஸ்காட்லாந்து. நடந்த உண்மை சம்பவம் ஆதாரமாக சால்வேஷன் ஸ்வாட் என்கிற இதிலிருந்து எடுக்கப்பட்டது. நல்ல கவனிங்க. 4 வருடங்கள் உருண்டோடிட்டு, 4 வருடங்கள், 4 வருடங்கள். இப்பொழுது ஒரு குடிசை கட்டி அதிலே தாவரிக்க ஆரம்பித்தான். சில நல்ல மிருகங்களை கைப்பழக்கமான சில மிருகங்களை வளர்க்க ஆரம்பித்தான். நாட்கள் உருண்டோடிட்டு பிற்பாடு இவனுக்கு பார்ப்பான், டெய்லி ஏதாவது கப்பல் வருதா அப்படின்னு பார்ப்பான். அந்த வசனம் அவனுக்கு ஞாபகம் இருக்கு. தாபரிக்கும் ஊர் போய் சேர அவர்களை செவ்வையான வழியிலே நடத்துகிறவர் அப்படிங்கிற வார்த்தை. ஒரு நாள் தூரத்தில் ஒரு கப்பல் போல தெரிந்தது. அதனால் பெரிய வரவுகளெல்லாம் போட்டு தீ மூட்டினான். ஒரு பெரிய கம்புல தன்னிடத்திலிருந்து ஒரு வெள்ளை துணியை கட்டி அசைக்க ஆரம்பித்தான். ஆபத்தை புரிந்து கொண்டவர்கள் யாரோ இந்த தீவில் மாட்டிக்கொண்டார்கள் அறிந்து ஒரு போட்டை அனுப்பி அவனை விடுவித்தார்கள். சொந்த ஊருக்கு போய் சேர்ந்தான். பழைய அலெக்ஸ் அல்ல, வாழ்க்கை மாற்றப்பட்ட அலெக்ஸ் ஆண்டவருக்காக பல வருடங்கள் வாழ்ந்து வாழ்ந்து மரித்தான் என்று அவனை குறித்து நல்ல சாட்சி அந்த சால்வேஷன் ஸ்வாட் என்கிற இதிலிருந்து எடுக்கப்பட்டது. நான் வாசித்த போது ஆச்சரியமாக இருந்தது. சங்கீதம் 46:1 சொல்கிறது, தேவன் நமக்கு அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்தில் அனுகூலமான துணையுமானவர். அலெக்ஸ் போல ஒருவேளை நான் என்ன செய்ய போறேன், எப்படி கரையேற போறேன், என் எதிர்காலம் எப்படி இருக்கும், கலங்கி போயிருக்கலாம்.
ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிக்கிறவர். ஜெபிக்கலாமா? ஆண்டவர் கிருபை கொடுப்பதாக. ஜெபம் பண்ணலாம். நாளை உங்களை சந்திக்கிறேன். அதுவரையிலும் ஆண்டவருடைய கிருபை உங்களை தாங்குவதாக. பரலோக பிதாவே, பரிசுத்த பிள்ளையாக இயேசுவின் நாமத்தில் ஜெபிக்கிறோம். 12 வயதில் மூர்க்க குணத்தோடு, 18 வயதில் பலமுறை ஜெயில் போய் கப்பலில் மாட்டிக்கொண்டு தீவிர மாட்டிக்கொண்ட அலெக்ஸ் வேதத்தை வாசித்த போது வாழ்க்கை மாறிட்டே தாபரிக்கும் ஊர் கொண்டு வந்து சேர்த்தீரப்பா. ஆண்டவரே உமக்கு நன்றி அப்பா. எங்களுக்கு தாபரிக்கிற ஒரு ஊர் உண்டு, அது பரலோக ராஜ்யம். ஏசப்பா உமக்கு நன்றி. எப்படி எங்களுக்கு வாழணும்னு தெரியாத நேரத்தில் நீர் கற்றுக் கொடுத்து சொந்த ராஜ்யத்தில் போய் சேருகிறவர்களுடைய கிருபை எங்களை தாங்கும்படி ஜெபிக்கிறோம். நாள் முடிய பிள்ளைகளுக்கு ஆசீர்வாதமாக இருக்கட்டும். தேவன் அடைக்கலமும் பலனும் ஆபத்து காலத்து அனுகூலமான துணையாக இருப்பீராக. அப்படி குடும்பங்களை நடத்தும் ஆசீர்வதியும். இந்த நாள் ஆசீர்வாதமாக இருக்கட்டும். வேலை, வியாபாரம், தொழில் ஆசீர்வாதமாக இருப்பதாக. பிரயாணங்கள், பிரயாசங்கள் ஆசீர்வதிக்கப்படுவதாக. கல்வி ஆசீர்வதிக்கப்படுவதாக. வியாதி துன்பங்களுக்கு விலக்கும். தூரடங்களில் பணியாற்றுகிற பிள்ளைகளை பாதுகாத்துக் கொள்ளும் கிருபை கொடுக்கட்டும். இயேசுவின் நாமத்தில் ஜெபங்கள் பிதாவே, ஆமென், ஆமென், ஆமென். God bless you. Have a nice day.